ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். 8/6/2024 சனிக்கிழமை இன்று தாயின் மனதை புண்படுத்தியவர்கள், தாயை அவமானப்படுத்தியவர்கள், தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறியவர்கள், தாயின் பொருளாதாரத்தை அபகரித்து கொண்டு ஏமாற்றியவர்கள், தாய் மீது இரக்கம் கருணை இல்லாதவர்களுக்கு இன்று தாயின் சாபம் பல இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் மனக்கலக்கத்துக்கும் ஆளாவீர்கள். ஆகையால் தாயின் சாபம் பெறாதீர்கள். என்ன காரணம்? திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் சந்திரனுடன் மாந்தியும் சேர்ந்து இணைந்திருப்பதால் சிலருக்கு இந்த சம்பவம் நடக்கும். குறிப்பாக மீனராசிக்காரர்கள் தாயின் மனம் புண்படும்படி நடக்காதீர்கள். இன்று துர்க்கை அம்மன் சுவாமிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அம்மன் அருள் பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.